மக்களே, இதான் Erode To Karur main road NH மக்களே. இது ஆலம்பாளையம் பஸ் ஸ்டாப். அது வந்து லெஃப்டில் உள்ளார வந்தீங்கன்னா நம்ம மளிகை கடை, அண்ணாச்சி கடை இருக்கு மக்களே. அதுலேருந்து அப்படியே உள்ளார வந்தீங்கன்னா நம்ம சைட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம சைட்டு மக்களே. போகிற வழியிலே பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அதை தாண்டினோடனே உள்ளார வந்துட்டே இருந்தீங்கன்னா பாருங்க, லெஃப்ட் சைட்லேயே நம்மளது மாசாணியம்மன் கோயில் இருக்கு மக்களே. மிக பிரசித்தி பெற்ற கோயில் மக்களே. அப்பப்போ 100-200 பேர் வந்துட்டு இருப்பாங்க மக்களே. அக்கா கொஞ்சம் நேரம் வந்துக்குங்கக்கா, தேங்க்ஸுங்கக்கா. மக்களே, இங்கே பாருங்க, ஊருக்குள்ளாரே நம்ம சைட்டு சுற்றிலையும் வந்து குடியிருப்பு மக்களே. நம்ம குடியிருப்புல தாண்டி தான் நம்ம சைட்டுக்கே வர முடியும் மக்களே. பாருங்க, ஊருக்குள்ளாரிலேருந்து சுற்றிலையும் வீடு தான். லெஃப்ட்டு ரைட்டு எல்லா சைட்லேயும் நம்ம வீடு தான் மக்களே. வீட்லேருந்து தாண்டினோன்னு நம்ம சைட்டே வந்துச்சு மக்களே. இதுதான் நம்ம சைட்டு, குமரன் நகர். உள்ளார வந்துட்டே இருந்தீங்கன்னா பாருங்க, ரோடு, ட்ரைனேஜு, மரம், செடி, சுற்றிலையும் காம்பவுண்டு, உங்களுக்கு என்ன ஏன் பாதுகாப்பாக இருக்கு மக்களே. இப்போ பாருங்க, புதுசாக வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் 4 வீடு ஆக போகுது. மறக்காம வந்து சைட்டை புக் பண்ணியிருக்கேன். வெறும் 495 தான் மக்களே. சதுரடி வெறும் 495 தான். சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது குறுகிய காலம் மட்டும்தான். இந்த விலை குறுகிய காலம் மட்டும்தான் மக்களே. சதுரடி 400.